Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த பிறகு கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்சு நின்ன பிறகு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். முடிஞ்சளவு சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்குது பெரிய வெங்காயத்தை விட. அதன் பிறகு கொத்தவரங்காவை முன்னாடியே தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேகும் போது லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் வேக வச்சு காய் வெந்த பிறகு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த காயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதன் பிறகு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதன் பிறகு தேவைக்கு ஏற்ப காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கிறதால இப்போ உப்பு டேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு சரியாக இருந்ததுன்னா சேர்க்க தேவையில்ல. சரியாக இல்லை அப்படின்னா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் சிம்மிலே வச்சுட்டு அடுப்புலேயே இருக்கட்டும். அந்தளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா, சப்போஸ் நம்ம வேக வச்சு தண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இருந்தாலுமே நல்லா அப்சர்வ் பண்ணிவிடும். பொரியல் நல்லா நமக்கு ஃப்ரை பண்ண அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். மிளகாத்தூளுடைய ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். Thank you all.